இந்தியாவில் திலபியா பர்வோவைரஸ் பாதிப்பு. இந்தியாவில் முதன்முறையாக தமிழகத்தில் இருக்கிற ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற வாலாஜாவில் இருக்க குளங்களில் திலபியா பர்வோவைரஸ் பாதிப்பு பதிவாகியுள்ளது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த மீனுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா Mozambique tilapia. இந்த மீன் வந்து பண்ணையில் வளர்க்கப்படுற மீன். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நன்னீர் மீன் இனத்தை சார்ந்தது. அப்படி வச்சு பார்க்கும்போது இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து கிடைக்கக்கூடியது கிடையாது, பண்ணைகளில் வளர்க்கக்கூடிய வளர்ப்பு மீன். இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா நன்னீரில் வளரக்கூடியது. இந்த மீன்ல இருந்து இந்த திலபியா பர்வோ வைரஸ் அப்படின்ற வைரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படுது. இந்த மீன் பண்ணையில் முப்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி இந்த மீன்ல இருந்து பாதிப்பு ஏற்படுது இல்லைங்களா, அப்போ இந்த மீனை வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்வாங்க. அப்படி ஆய்வு செய்யும் போது ஆய்வகத்தில் நூறு சதவீதம் வரையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பதை ஏற்படுத்தி இருக்குது. இந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகளின் மீன் அப்படின்னு கருதப்படுது. இந்த மீனுடைய பெயர் மொசாம்பி திலப்பியா. தமிழில் இந்த மீனை வந்து பார்த்தீங்கன்னா ஜிலேபி மீன் அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேள்விப்பட்டிருப்போம். இந்த மீன்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த திலப்பியா பருவ வைரஸ் டிஐபிவி அப்படின்ற பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருக்கு. இந்த பாதிப்பு முதன் முதல்ல எந்த நாட்டிலிருந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவிலையும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தாய்லாந்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீனுடைய பாதிப்பு வந்து ஏற்பட்டிருப்பது கண்டறியப்பட்டிருக்கு. இந்த மீன்ல இருந்து என்ன வைரஸ் பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா திலப்பியா பருவ வைரஸ் அப்படின்ற பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுது.